பார்ட் 1 வீடியோவில் இவன் அப்படி உட்காந்துருக்கான், ஸ்ரீ ஏன் அவனை கொஞ்சிக்கிட்டு இருக்கான், இது எல்லாத்தையும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கேன். ஏக்கமாக பாவமாக பார்த்துட்டு போன இவனை நிற்க வச்சு பிஸ்கட் போட்டு இவனுக்கு என்ன வேணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை கொஞ்சம் கூட குறையில்லாமல் கொடுத்தான் ஸ்ரீ. ஸ்ரீ தாங்க, நான் இல்லை, நான் ஜஸ்ட் வீடியோ மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸ்ரீ தான் பிஸ்கட் போடுறான், ஸ்ரீ தான் கூப்பிட்டான், ஸ்ரீ தான் இவங்களை பார்த்துக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறியே, ஆனால் ஸ்ரீயை கண்ணில் காட்டலையே அப்படின்னு கேட்குறீங்களா? ஓடி போய் பெட்டி கடையிலேருந்து பிஸ்கட்டை வாங்கிட்டு வந்து போயிட்டு இருந்த இவனை கூப்பிட்டு இங்கே வாடா அப்படின்னு சொல்லி பிஸ்கட்டை பிரித்து அவன்கிட்ட போடுறான். நம்ம ஏரியா மாதிரியெல்லாம் கொடைக்கானலில் இல்லைங்க, அங்கே பயங்கர குளிரில் இவங்க எப்படித்தான் இப்படி அலையிறாங்களோ தெரில. கடையை சாத்துறா அப்படின்னு சாத்த போனவங்களை கொஞ்சம் நிப்பாட்டி அவங்கள்ட்ட பிஸ்கட் கேட்டால் மில்க் பிஸ்கட்டு தான் இருந்தது. பால் பாக்கெட் இருக்கான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, கிடைச்ச வரைக்கும் இந்த பிஸ்கட்டை போடுவோன்னு போட்டு சாப்பிட வச்சு நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை நம்ம தங்கியிருந்த ஹோட்டல் வரைக்கும் கொண்டு வந்து விடுறதுக்கு நம்ம முன்னாலேயே நடந்து நடந்து வரான். நம்ம முன்னால் அப்படின்னா ஸ்ரீ முன்னால் பார்க்க அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருந்ததுங்க. போகிறது, நிற்கிறது, ஸ்ரீயை பார்க்குறது, வர்றானா அப்படின்னதுக்கப்புறம் திரும்பி போகிறது, இப்படியுமா அந்த ரோட்டில் நடந்து வந்துக்கிட்டே இருந்தான். நாங்கள் இறங்க வேண்டிய இடம் வந்தோடனையும் அவனுடைய முகத்தை பார்க்கணுமே, அவ்வளவு பாவமாக இருந்ததுங்க. வாய் சொன்னபடி ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க.